வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ பக்கோடா. ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சத்து நிறைந்தது. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க, இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக, அதாவது நல்லா ஒட்டின்னு இருக்கும், அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிச்சு எடுத்துட்டு அதை வந்து அதில் நான் அந்த காம்பு மாதிரி இருக்கும், அது மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா ஆஞ்சி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே கட் பண்ணக்கூடாது, அப்படியே நீட் நீட்டாக தான் இருக்கணும். அது மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு கப் எடுத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சோள மாவு போட்டிருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 1.5 ஸ்பூனு அரிசி மாவு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது அத்தனையும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி அதை நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்துட்டு அது கூட நம்ம இந்த வாழைப்பூவை அப்படியே சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து வேக வச்சு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சால் சத்து கொஞ்சம் போயிடும். அதனால் அப்படியே செய்யுங்க. இது வந்து நம்ம பொரிக்கும் போது அது வந்து அந்த கசப்புத்தன்மை அவ்வளோவா தெரியாது. அதனால் நீங்கள் அப்படியே அந்த வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த காரத்தில் ஊறுனா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயை வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் நல்லா திட்டமான சூடு இருக்கும் பொழுது ஒன்று போட்டு பாருங்கள், அது நல்லா பொரியுதான்னு. அது பொரிய ஆரம்பித்தோடனே எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினச்சி நீங்கள் அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. உதிரி உதிரியாக போடும் பொழுது அது தனித்தனியாக பகோடா மாதிரி அழகாக சூப்பராக வரும். நல்லா அதை கலந்து கொடுங்க. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அது நல்லா செவந்து வரும். அப்படி நல்லா செவந்து மொறு மொறுன்னு வரும் பொழுது, அந்த நுரையெல்லாம் அடங்கும் பொழுது நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை அதையும் உருவி அதான் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா அதனுடைய வாசம் பொரிக்கும் போதே போடும் பொழுது இதோடு சேர்த்து பொரிங்க. பொரிக்கும் பொழுது இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வாசனையும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அது மாதிரி போட்டு அதை நல்லா எண்ணெய் வடிகட்டி எடுத்து கண்டிப்பாக பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சத்து நிறைந்தது.
இதில் கால்சியம், அப்புறமா வந்து அயன் எல்லாமே இருக்குது. பெண்களுக்கு மிக முக்கியமான வெள்ளைப்போக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, உடல் சூடு, அதெல்லாம் குறையறதுக்கு இந்த வாழைப்பூ குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதனால் கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடலாம். அது கூட்டாவோ பொரியலாவோ அவியலாவோ சாப்பிடலாம். குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுக்காக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது அது வாழைப்பூவில் செஞ்சோம் அப்படின்னு தெரியாமல் குழந்தைகள் சாப்பிடுவாங்க. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக இதை ஒரு முறை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.